இந்த படம் பார்த்தா இரவுப்பறவை வந்து நான் அந்த படத்தை பார்க்கும்போது என்னத்தை இவர் எடுக்க போகிறாரு, ஒரு 4 வருஷமாக 3 வருஷமாக கஷ்டப்படுறாரு, எப்படி கொண்டு வர சொல்லி ஒவ்வொரு நடையும் என்னுடைய ஆஃபீஸுக்கு வந்து தனியாக வருவார். பாப்பா வாங்க வேலை பண்ண எப்படி என்ன 3 வருஷமாக அந்த படத்தை ஒரு கஷ்டப்பட்டு எடுத்து இன்றைக்கி நிப்பாட்டுக்கார் பாருங்கள். கடலூர் மாவட்டத்தினாலே உங்களுக்கு ஒரு சொல்கிறேன், வெள்ளம் புயல் காற்று மழை என்னன்னா எப்போ பார்த்தாலும் வானிலை அறிவிக்கும் போதெல்லாம் பார்த்தீங்கன்னா கடலூர் மாவட்டம் மட்டும்தான் சொல்லுவாங்க. ஏன்னா நான் நாகப்பட்டினம் மாவட்டம், அப்போல்லாம் வந்து நான் தஞ்சாவூர் மாவட்டம் கொரடாச்சேரி திருவாரூர். எனக்கு 5 வயசு 6 வயசுலாம் பார்த்தீங்கன்னா புயல்னா நாகப்பட்டினம் கொடி ஏற்றிடுவாங்க, மழைனா கொடி ஏற்றிடுவாங்க. எதுவாக இருந்தாலும் அந்த மீனவர்களை முழுக்க அப்படியே கடலூர் மக்கள் அப்படியே அற்புதமாக எடுத்திருக்காரு. எங்களுடைய சங்கத்தை சார்பாக நான் சொல்கிறேன், மனப்பூர்வமாக வேதாஜி பண்ண நான் பாராட்டுறேன். என்னன்னா ஒரு தைரியமாக யாரோட உதவியும் இல்லாமல் இண்டிவிஜுவலாக அவரே படத்தை எடுக்கும்போது கோயம்புத்தூர்ல பணம் தான் சொல்லி கூட போய் ஏமாற்றி கோயம்புத்தூர்ல சண்டை போட்டு பெரிய பிரச்சனை நான் வந்து வர வச்சு பஞ்சாயத்து பண்ணி வர வச்சேன். நினச்சாலே அவர் அது இருக்கணும். வாங்க வேதாஜி பாண்டியன். ஆமாம், அதனால் பார்த்துங்க, இவருடைய முயற்சி தான் இன்றைக்கி கடலூர் மாவட்டத்துக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றியை தேடி தந்திருக்கு. எல்லாருமே கைத்தட்டுங்க. ஏன்னா இவர் ஒரே மனிதன். நல்லா பாருங்க, நான் பேசணும்லாம் பேச மாட்டேன், சும்மா பேச மாட்டேன், பொய் சொல்ல மாட்டேன். என் சங்கத்தோட ஒவ்வொரு ஆளும் ஜெயிக்கணும் ஜெயிக்கணும்னு சொல்லி தான் பேசுவேன். இவர் வருவார் ஒவ்வொரு நாள் தனியாக 7 மணி 8 மணி வந்து நின்று எப்படியாவது ஜெயிக்கினார். இன்னைக்கு வந்து ஒரு புரட்சி தமிழனையும் ஒரு புரட்சி தமிழன் 2 பேரும் கூட்டி வச்சு இன்றைக்கி ஒரு ஃபங்க்ஷன் பண்ணினார்னா இந்த படம் கண்டிப்பாக சக்ஸஸ் பண்ணு. காரணம்னா நல்லா இருக்கு படம். நீங்கள் நான் தான் சொன்னேன், படம் பார்க்கும்போதே எனக்கு கண்ணே கலங்கிருச்சு. என்ன காரணம்னா 1989ன்னு நினைக்கிறேன், இங்கே விடுதலை புலிங்க வந்து ஜக்ரேகனில் வந்து மாத்தியாவை சுட்டு போனாங்க நினைக்கிறேன். மாத்தியா தானே, மாத்தியாங்கிறவங்களை தான் ஜக்ரே சுட்டு போனாங்க. அப்புறம் நான் வந்து திருவாரூர் மாவட்டத்தில் கொரடாச்சேரியில் இருக்கேன். அப்போ 4 மணிக்கு எல்லாரையும் சுட்டுக்கிட்டு வந்து எங்கள் ஊர் கொரடாச்சேரியிலே அப்படியே வேதனையில் தான் போவாங்க. இந்த படம் பார்த்தீங்கன்னா யமகால் உள்ள இதெல்லாம் இஞ்சிலாம் திருட்டு போகிறாங்க. நான் 4 மணிக்கு எஞ்சி பார்த்தா என்னடா அப்படி இவ்வளோ உயரம் 6 அடிக்கு ஓரம்னு பார்த்தா எல்லாமே விடுதலை புலிங்க ஓடினாங்க. ஏன் சொல்ல வரேன்னா, எனக்கு இந்த விடுதலை புலிங்கிற ஒன்று இருந்ததுனால தான் தமிழனுக்கு மிகப்பெரிய ஒரு மரியாதை இருந்துச்சு. அவங்க இந்த அமைதிப்படணும்னு ஒன்று அனுப்பாமல் இருந்திருந்தா இன்னைக்கு விடுதலை புலி ஈழங்கிறது வந்து என்றைக்குமே அழிஞ்சிருக்க. காரணம்னா அந்த ஈழத்தில் கொண்டு போய் அமைதிப்படை விட்டதுனால்தான் இந்த ராஜீவ்காந்தியோட பிரச்சனை வந்துச்சு. இன்றைக்கி வந்து அதெல்லாம் மீறி இன்றைக்கி ஒரு இந்தியாவும் எல்லாம் சப்போர்ட் பண்ணும், தமிழ்நாடு அரசு சப்போர்ட் பண்ண சொல்லி இன்றைக்கி இலங்கை மக்கள் வந்து அப்படியே தத்துரமாக எடுத்திருக்காரு வேதாஜி பாண்டியன். ஏன்னா அதிக நேரம் இல்லை, இருந்தாலும் இவருடைய மனசுக்கு இவருடைய எண்ணத்துக்கு இந்த படம் கண்டிப்பாக ஓடணும். நீ எல்லாருமே சப்போர்ட் பண்ண காரணம் மீடியா எல்லாருமே சப்போர்ட் பண்ணுங்க. தனி மனிதனாக நின்று ஜெயிச்சிருக்காரு இவரை நீங்கள் எல்லாருமே கொண்டு போய் சேர்க்கணும். ஏன்னா எல்லாத்தையும் இவர் தான் போயிருக்காரு. ஒவ்வொரு எடிட்டிங், டப்பிங், டிஏ, ஷூட்டிங் கீட்டிங் ஒரு தனி மனிதன் போய் இது பண்ணிக்காரு. அதனால் இப்போ 2 புரட்சி புயலும் பேசுவாங்க, 2 உடைய பேச்சு புயலும் பேசுவாங்க. இந்த படத்தை எல்லாரும் கொண்டு சப்போர்ட் பண்ணி சேருங்க. நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு முறை சொல்கிறேன், இந்த வேதாஜி பாண்டியனுக்கு எங்களோட சங்க சார்பாக கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுவாங்க. ஏன்னா தனி மனிதன் ஜெயிச்சது வந்து மிகப்பெரிய கடினம். இவர் தனியாக சினிமாவில் ஜெயிச்சிருக்காரு. அது எங்களோட சங்க சார்பாக பாட சொல்ல. நன்றி, வணக்கம்.
நன்றி சார்.
மேடையில் பேசுகிற அனுபவம்லாம் கிடையாது. தவறு இருந்தால் என்னை மன்னிச்சுக்கோங்க.
இந்த இரவுப்பறவை திரைப்படத்தை நான் இந்த ஒரு நல்ல ஒரு கான்செப்ட் எடுத்திருக்கேன். படத்துடைய தலைப்பு இரவுப்பறவை. இந்த இரவு பறவைனா இரவுல இரையை தேடி பறந்து அதை இரையை தேடி கொண்டு வந்து சாப்பிட்டுட்டு அது உட்காந்து பறக்கிற பறவை இல்லை இது இரவு பறவை. கடல் கடந்து நாடு கடந்து உடைமைகளை விட்டுட்டு உயிர் பிழைச்சா போதும்னு வறுமையில் வாடி தப்பிச்சு தமிழகத்துக்கு வந்து தாய் தமிழ் தொப்புள் கொடி உறவுகளை தேடி வந்து உயிர் பிழைச்சா போதும்னு வந்து ரெண்டு நாட்டுடைய இராணுவத்தையும் கண்ணுக்கு தெரியாமல் மறைஞ்சு கடைசியாக கரை சேர்ந்து வந்து இங்கே வாழ்கிற மக்களுடைய வலியும் வேதனையும் கடல் பறவையா, அதாவது இரவுல வந்து தப்பிச்சு வருவாங்க. அதனால் அதை இரவு பறவைன்ற அந்த டைட்டில் அதுக்காக வச்சோம். அந்த மக்களுக்காக நான் ஒரு சிறப்பான ஒரு வாழ்வியலான படத்தை நான் எடுத்திருக்கேன். இந்த படத்துக்கு நீங்கள் எல்லாருமே சப்போர்ட் பண்ணணும், மீடியா நண்பர்கள் எல்லாருமே. இது இன்னொன்றுனா, இந்த படத்துக்கு நான் என்ன நினச்சனோ அதை நான் எடுத்திருக்கேன். இந்த படத்தை வாழ்த்த வருகை தந்திருக்கின்ற என் ஆருயிர் அண்ணன், நான் என்ன சொல்கிறதுன்னு தெரியல, என்னுடைய கடவுளாக நினச்சிக்கிட்டு இருக்கிற எங்கள் அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்கள் இதை நேரில் வந்து என்னை வாழ்த்துறதுக்கு வந்தது மிகப்பெரிய சந்தோஷமாக இருக்குது. அதுவும் இன்னொரு மிக பிரம்மாண்டமான ஒரு மனிதர், எங்கள் விடிவெள்ளி, தமிழகத்தின் விடிவெள்ளி அண்ணன் தி வேல்முருகன் அண்ணன் அவர்கள். அண்ணன்ட்ட சொன்ன உடனே, இந்த கான்செப்ட் சொன்ன உடனே இது மிகப்பெரிய ஒரு ரீச் ஆகும், நல்ல கான்செப்ட்டு, நான் கண்டிப்பாக வருவேன், அவசியம் வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு எனக்காக வந்து வருகை தந்திருக்கிறார். அவர்களுக்கும் ஒரு மிகப்பெரிய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் இங்கே வருகை தந்திருக்கிற அனைவருக்கும் போதிய நேரமின்மை இல்லாத காரணத்தினால் அனைத்து தரப்பட்ட எனக்காக உழைத்த கடலூர் மக்கள், கடலூர் நடிகர் சங்கம், என்னுடன் பணியாற்றிய உதவி இயக்குநர்கள், டெக்னீஷியன்ஸ் ஒவ்வொருத்தரையும் நேரம் சொல்ல விரும்பலை, நான் முடியலை, டைம் இல்லை. எனக்காக என்னுடன் தோள் கொடுத்த மின்சாரம் திரைப்படத்தின் இயக்குனர் அண்ணன் செல்வகுமாரன் அவர்கள்லாம் எனக்கு ரொம்ப மிகப்பெரிய உதவியாக இருந்தாங்க. இன்னும் இன்னும் நிறைய சொல்லணும், எனக்கு போதிய நேரம் இல்லை, தலைவர்கள்லாம் பேசணும். இந்த படத்தை பற்றி மிகப்பெரிய அளவில் இது கடைக்கோடி மக்களுக்கும் போய் சேரக்கூடிய விஷயமா இதை கொண்டு போகணும்னு சொல்லி நான் விருப்பப்படுறேன். எல்லாருடைய மனசுலையும் எல்லாருடைய வாயிலையும் இரட்டை குடியுரிமையை பற்றி ஒவ்வொரு தலைவர்களும் நம்ம இப்போ இருக்கிற நம்ம முதலமைச்சர் வரைக்கும் ஒரு கோரிக்கையெல்லாம் வச்சுக்கிட்டு இருக்காங்க மத்திய கவர்மெண்ட்டில். எல்லாருமே வாய் வழியாக பேசக்கூடிய ஒரு விஷயத்தை நான் ஒரு திரைப்படமாக எடுத்து இந்த மக்களுக்கு ஏதாவது ஒரு நல்லது செய்யணும் அப்படின்ற ஒரு நோக்கத்தில் எடுத்திருக்கேன். இது எல்லாரும் ஒத்துழைப்பு தந்து மீடியா மக்கள், மீடியா பப்ளிக், ப்ரெஸ்ஸு, சொந்த பந்த அனைவருக்கும், எங்கள் வருகை தந்த அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை நன்றியை சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அருமை அண்ணன் திருமாவளவன் அவர்களுக்கும் வேல்முருகன் அண்ணன் அவர்களுக்கும் இந்த நல்ல நிகழ்விலே கலந்து கொண்டதற்கு நன்றிகள். படம் ரொம்ப நல்லா வந்திருக்குது. ஒரு அற்புதமான ஒரு முயற்சி. உண்மையிலே அந்த அப்பா பாட்டு வந்து மனசை உருக்கி இருக்குது. நிச்சயமாக இந்த படம் வந்து மிகப்பெரிய வெற்றி படமாக இருக்கும். அதற்கு பத்திரிகை நண்பர்களும் ஊடக நண்பர்களும் துணை புரிய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இந்த நல்ல வாய்ப்பை வழங்கிய நல்ல உள்ளங்களுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.
இசை வெளியீட்டு விழாவிற்கு சிறப்பு விருந்தினராக வந்திருக்கும் டாக்டர் தொல் திருமாவளவன் அவர்களே மற்றும் என்னுடைய மண்ணின் மைந்தன் என்னுடைய அண்ணன் வேல்முருகன் அவர்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் இங்கே அமைந்திருக்கும் பெரியவர்கள் அனைவருக்கும் என்னுடைய சிறந்தார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் சார். இப்போ அதிக நேரம் பேச முடியாதுங்க. ப்ரெஸ் மீடியா எல்லாருக்கும் என்னுடைய நன்றிகள். இந்த இரவு அது கேப்டன் ஆஃப் the ship இரவுப்பறவை directors Vedaji Pandian. இந்த படத்தை இந்த இடத்துல நிற்கிறதுக்கு முதல்ல என்னுடைய தமிழ்நாடு அக்ரிகல்ச்சர் யூனிவர்சிட்டியில் என்னோட சூப்பர்டென்ட் மிஸ்டர் மனோகர் சார் தான் நான் காரணம் மெயின். அங்கே அவர் இல்லை நான் அங்கே இருக்க முடியாதுங்க. என்னுடைய நண்பன் Radha sir, please sir. Actually அவர் வந்து டாக்டர் நம்ம வேதாஜி பாண்டியன் டைரக்டர்ஸ் வராங்க, அவங்கள ஒரு தான் நம்ம மீட் பண்ணலான்னு சொல்லிட்டு கூப்பிட்டாருங்க. வீட்டிலேருந்து சரி சொல்லிட்டு போகணும். சார் பார்த்த உடனே என்னை பார்த்தாருங்க. என்னை பார்த்துட்டு உங்கள் ஸ்ட்ரக்சருக்கு நீங்கள் வந்து என்னுடைய ஐபிஎஸ் ரோல் நீங்கள் பண்ணுங்கள், டிஎஸ்பி ரோல் பண்ணுங்கன்னாரு. சார் நான் ஆக்சுவலி வந்து டாக்டரேட் ஹார்டிகல்ச்சரிஸ்ட் 2001 பேட்ச். நான் ஒரு சாதாரண ஒரு கிராமத்தில் பிறந்தேன். சாருக்கு தெரியும். நீங்கள் அவுட் ஆஃப் 195 கண்ட்ரிஸ் இருக்காங்க ப்ரெசென்ட்டில். நான் யாருனையும் இது வரைக்கும் யாருக்கும் தெரியாது. என் ஒய்ஃபுக்கு மட்டும் தெரியும். எங்கள் அப்பா என்னை கஷ்டப்பட்டு படிக்க வச்சாருங்க. நான் ஸ்கூல் ஃபஸ்ட்டு எடுத்தேன் 10th government ஸ்கூலில் நான் ஸ்கூல் ஃபஸ்ட். அதுக்கப்புறம் MS agri horticulture, BS agri horticulture, MS agri, PhD. அது 2001 பேட்ச் முடிச்சுட்டு 2005ல் என் ஒய்ஃபை மேரேஜ் பண்ணிட்டேன். எங்கள் அப்பா என்னை கஷ்டப்பட்டு வளர்த்தாருங்க. 27 வயசில் டாக்டரேட் ஹார்டிகல்ச்சர் முடிச்சுட்டு 26 வயசில் தமிழ்நாடு அக்ரிகல்ச்சர் யூனிவர்சிட்டியில் ரிசர்ச் அசோசியேட் ஹார்டிகல்ச்சர் நான் ஜாயின் பண்ணேன். அதுலேருந்து 2015 வரையும் தமிழ்நாடு அக்ரிகல்ச்சர் யூனிவர்சிட்டியில் ஒர்க் பண்ணேன் சார். நான் நினச்சேன் படிச்சுட்டு யூஜி பிஜி டாக்டரேட்டுக்கு எல்லாம் கிளாஸ் எடுப்பாங்க, இது நார்மல். நம்ம ஊர் பேர் பத்திரக்கோட்டையை கொண்டு வரணும் நேஷனல் லெவலில், வேர்ல்டு வைடு கூகுளில் ஏற்றணும்னு நினச்சேன். It is a clonal multiplication from Pathirakottai local. நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணி பாருங்க. TNAU PLR 2 Jack Arthur தான்.
நான் ரிலீஸ் பண்ணேங்க. அப்போ தமிழக முதல்வர் டாக்டர் கலைஞர் தான் அதை ரிலீஸ் பண்ணாருங்க. செப்பரேட் சயின்டிஸ்ட் அவார்டு கொடுத்தாங்க. இது ஏன்னா சாதாரணமாக ஒரு டாக்டரேட் முடிச்சுட்டா சயின்டிஸ்ட் வந்து படிச்சுட்டா சயின்டிஸ்ட் கிடையாதுங்க. உணவு உற்பத்தி பண்ணணுங்க, புதுசாக கண்டுபிடிக்கணும். 30 டிஸ்ட்ரிக்ட் எம்எல்டிஆர்டி கொடுத்து டெஸ்ட் பண்ணி agriculture extension official AO ADH JD அவங்கள கொடுத்து டெஸ்ட் பண்ணி எது பெஸ்ட் ஒன்று கொடுத்து, அதுக்கப்புறம் வைஸ் சான்சலர் ரிஜிஸ்டர் டேரக்டர்ஸ் அவங்களும் அப்ரூவல் கொடுத்து ஸ்டேட் வெரைட்டிஸ் கமிட்டி போகும். State agriculture minister then CM தான் ரிலீஸ் பண்ணணும் எந்த ஸ்டேட்டுக்கு சூட்டபிள். இப்படி வந்து பார்த்தோன்னா டாக்டர் கலைஞர் மூலமாக 4 F1 hybrids release பண்ணாங்க தமிழ்நாடு அக்ரிகல்ச்சர் யூனிவர்சிட்டியில். எவ்வளோ பெரிய ஜாம்பவான் இருக்காங்க. அதுக்கப்புறம் டாக்டர் கலைஞர் ஜெயலலிதா மூலமாக அம்மா மூலமாக கோயம்புத்தூர் பெண்டி hybrid 3 TNAU, then TNAU amaranthus சிறுகரை release பண்ணாங்க. முடிச்சுட்டு இந்த இடத்துல நான் நிற்பேன்னு நினச்சி கூட பார்க்கலைங்க. ஒரு அதாவது education is the most important tool to change the world. அதாவது there is no substitute for hard work. Hard work இணையாத இந்த உலகத்தில் எதுவுமே இல்லைன்னு நான் பார்த்தேன் சார். உங்கள்கிட்ட ஃபஸ்ட் டைம் போகும்போது சார் வாங்கன்னு கூப்பிட்டு போனார். சார் உங்களை நான் மறக்கவே மாட்டேன் சார், உயிர் உள்ளார். என்னுடைய நண்பர் ராதாவை நான் மறக்க மாட்டேன், எங்கே இருக்காரு தெரியல. அவங்க வந்து என்னுடைய பிரதர் மாதிரி அவங்களை என்னை கைட் பண்ணுவாங்க. சார் கூட்டு வரப்ப சொன்னாருங்க, முடிச்சிட்டேன். இவர் வந்து ஒரு சாங் ப்ளே பண்ணி காமிச்சாங்க. இந்த அப்பா சாங் போகும்போது என் ஒய்ஃப் அழுதுகிட்டே இருந்தாங்க சார். அதுவே சக்ஸஸ் படத்துக்கு நான் பார்த்தேன். நானும் அப்படியே கண்ணு கலங்கிருந்தேன். இந்த மாதிரி அதாவது என்னுடைய சித்தப்பா டைரக்டர் தங்கப்பிரச்சன், அவர் ஆக்சுவலி அவர் நான் தொடர்பு கொள்ள முடியல. நைட்டும் பேசின வாய்ஸ் நோட் கொடுத்து அவர் பிஸியாக இருக்கான்னு தெரியல. அழகி, சொல்ல மறந்த கதைகள், பள்ளிக்கூடம், 9 நோட்டு, இதெல்லாம் என்ன படங்க. அந்த மாதிரி படங்கள்லாம் நான் அந்த மாதிரி வரும்னு ஆசைப்படுறேன் சார். சார் வந்து அருமையாக பண்ணியிருக்காங்க சார். சொன்ன மாதிரிங்க அடுத்தபடி பார்த்தீங்கன்னா நல்லா பண்ணிக்கணும் சார். பாடல்கள் நல்லா வந்திருக்குங்க சார். எல்லாரும் தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து மக்களும் வந்து இதை போயிட்டு நீங்கள் வந்து பார்க்கணும்னு சொல்லி நான் சிரம் தாழ்ந்து வேண்டிக் கொள்கிறேன். Thank you sir, thank you very much. Please.
இப்பொழுது
எங்கள் கடலூர் மாவட்டத்தை சேர்ந்த அண்ணன் திருமாவளவன் அண்ணன் அவர்களும் அண்ணன் வேல்முருகன் அவர்கள் அண்ணன் அவர்களும் அது என்னுடைய கடலூர் மாவட்டத்தை வச்சு ஒரு பாட்டு எழுதினார் அண்ணன் கலை பாரதி அண்ணன். நான் சொல்லிட்டேன், ஒவ்வொருத்தவங்களும் மண்ணோட உரிமை வெறிதானம் எல்லாமே இருக்கும்ல, அதே மாதிரி தான் சினிமானாக்கா பொள்ளாச்சி, கோயம்புத்தூர், சென்னை ஒவ்வொரு ஊர் சொல்லுவாங்க. நான் 30 வருஷமாக சினிமாவில் கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறேன். நான் என் மண்ணோட பெருமையை சேர்க்கணும், அது எங்கள் பாலீஸ்வரர், எங்கள் தேவநாத சாமி, இவங்கெல்லாம் நான் காட்டணும். என் கடலூர் சேர்ந்த மக்கள் எல்லாரையும் அந்த படத்தை நடிக்க வைக்கணுன்ற ஒரு வெறி, அந்த வெறி தான் இன்றைக்கி இந்த படத்தோட முதல் ஒரு வெற்றியே.
அண்ணன் வந்து வேதாஜி அண்ணன் வந்தாங்க, கலை அண்ணன் வந்தாங்க. இந்தமாரி தம்பி, இந்தமாரி ஒரு கண்டென்ட் வச்சுருக்கிறேன், இலங்கை தமிழ் இன மக்களுக்காக ஒரு படம் ஒன்று வச்சுருக்கிறேன், நம்ம பண்ணணும், கிட்ட வந்து நீங்கள் கோஆப்ரேட் பண்ணுங்கன்னு சொன்னாங்க. அதேமாதிரி அண்ணன் கூட நான் சேர்ந்து செயல்பட்டேன். கடலூர் மாவட்டத்தை பற்றி பாட்டும் வந்தது, என்னோடய மக்களும் அதில் நடித்தாங்க. அதோட என் குடும்பம், நான் இந்த இடத்துல இருக்கிறேனாக்கா நான் சாதாரண ஃபேமிலியில் பிறந்தவன் தான். நான் ரொம்ப கஷ்டப்பட்ட ஃபேமிலியில் பிறந்தவன். நான் இந்த மேடையில் நிற்கிறதுக்கு காரணம் எங்கள் அம்மா, என் அக்கா, தங்கச்சி, எங்கள் அண்ணன், எங்கள் குடும்பம் தான். இந்த இடத்துல இந்த இவ்வளோ பெரியவங்க முன்னாடி என்னை நிற்க வச்சு இந்த நிற்க வைக்கிற காரணமே எங்கள் குடும்பம் தான். இது என்னுடைய ரெண்டாவது படம். மொதல் படத்துக்கு அண்ணன் ஜாகுவார் அண்ணன் வந்தாங்க. இது வந்து இது என்னுடைய வெற்றி இல்லை, இது அண்ணனை மாதிரி, வேல்முருகன் அண்ணனை மாதிரியும் ஜாகுவார் தங்க அண்ணன் மாதிரியும் எல்லாமே எங்கள் மாவட்டம் சொல்கிறாங்கல்ல, அண்ணனுக்கு ஒரு மாவட்டம்னு ஒரு வீரம் வந்து சொன்னாங்கல்ல, கடலூர் மாவட்டத்தில் அவ்வளோ பேர் பாதிச்சிருக்கிறாங்க. ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு டைம்லும் உயிருக்கு போராடி தான் நாங்கள் அந்த கடலூர் மாவட்டத்தில் வாழ்ந்துட்டு இருக்கிறோம். என்னோட ஆசை இந்த கடலூர் மாவட்டத்தில் எல்லா இந்த வள்ளலார், பாலீஸ்வரர் எல்லா இடத்துலையும் அந்த பேர் வந்தது. அதே போல் அந்த படம் வெற்றி அடைஞ்சு எங்கள் கடலூர் மாவட்டத்துக்கு எல்லாருக்கும் பெருமை சேர்க்கிற அளவுக்கு முதல் காரணம் எங்கள் அண்ணன் வேதாஜி அண்ணனும் எங்கள் கலை அண்ணனும் இவங்க தான் முதல் காரணம். ரொம்ப சந்தோஷம். இந்த ப்ரெஸ்காரங்க, மீடியா எல்லா நண்பர்களும் சொல்கிறேன், இந்த கடலூர் பாட்டை எல்லா இடத்தையும் போய் எடுத்துன்னு போய் சேர்க்கணும். இதுக்கு இந்த உறுதுணையாக இருந்த எனது நண்பர் பாண்டியன் அவருக்கு என்னுடைய நன்றி தெரிவித்து நான் விடைபெறேன். ரொம்ப நன்றி. நான் அதிகமாக ஏதாவது பேச தெரியல. ரொம்ப நன்றிங்க.
நன்றி நன்றி நன்றி. படத்தின் கதாநாயகி அவர்கள் ஒரு சில வார்த்தைகள்.
இங்கு வருகை தந்திருக்கும் அனைவருக்கும் என் அன்பார்ந்த வணக்கங்கள். இதுதான் என்னோட ஃபர்ஸ்ட் மூவி. ஸோ இந்த படத்தில் நான் நடித்ததுக்கு ரொம்ப சந்தோஷப்படுறேன். ஆஸ் அ ஸ்ரீலங்கன் பொண்ணாக இங்கே தமிழ் சினிமாவில் காலெடுத்து வச்சதில் ரொம்ப சந்தோஷப்படுறேன். இந்த கதை கேட்கும்போது நானும் ஸ்ரீலங்கா, இந்த கதையும் அது மாதிரி இருக்குது அப்படிங்கும்போது உடனே எதுவுமே நான் யோசிக்கல, ஓகே அப்படின்னு சொல்லிட்டேன். சாரி, நான் இலங்கை பெண்ணாக இந்த படம் நடித்ததில் எனக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த வாய்ப்பு கொடுத்த director sir, producer sir and co director sir, Kalai sir, எல்லாருக்குமே நான் யார் யார் பேர் சொல்ல டைம் இல்லாதனால எல்லாருக்குமே நான் ரொம்ப ரொம்ப நன்றி கூறிக்கிறேன். இந்த படம் வந்து மென்மேலும் வெற்றி பெறணும்னு கடவுள்கிட்ட பிரார்த்திக்கிறேன். நன்றி.